அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
கண்ணா கண்ணாம் கண்ணாம் கண்ணாம். கோதையின் திருப்பாவை வாசகம் எம்பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். வாரணம் மணியாக வளம் வரும் மணநாளில் மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மார்கழி பணி நாளில் மங்கையர் இளம் தோளில், மார்கழி பணி நாளில் மங்கையர் இளம் தோளில் கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான். கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான். மகள் பாஞ்சாலி பூந்துயில் தன்னை காக்க தென்றலின் வடிவாக கண்ணன் வந்தான். தென்றலின் வடிவாக கண்ணன் வந்தான். போர்முகம் பார்த்தனின் புயங்களை காத்திட கீதையின் வடிவாக கண்ணன் வந்தான். கீதையின் வடிவாக கண்ணன் வந்தான். ஏழைக்கு சேலனுக்கு தோழமை தாழ் தந்து வாழ வைப்பேன் என்று கண்ணன் வந்தான். வாழ வைப்பேன் என்று கண்ணன் வந்தான். வாழிய பாடுங்கள் வளம் வந்து கேளுங்கள், வாழிய பாடுங்கள் வளம் வந்து கேளுங்கள். வந்து நிற்பானந்த கண்ணன் என்பான். வந்து நிற்பானந்த கண்ணன் என்பான். கோதையின் திருப்பாவை வாசகம் எம்பாவை பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். நாம் கண்ணாம் கண்ணா கண்ணா. பல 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 பல
தமிழ் வளர்த்தேன் பெரியவர்கள் உன்னைகள் சின்னவனாய் வந்தேனையா.
பல. பெரியோர்களே, உன்னைய சிற்றமாக வந்தோம் ஐயா.
இந்த நாடு போட்டோம் தமிழ் நாடு போட்டோம் நாகரிக கோமாளி வந்தேனையா.
நடுவாட்டும் தமிழ் ஏடு போற்றும் நகரக கோமாளி வந்தேன் ஐயா.
இந்த ஊரு போட்டோம் இந்த உலக போட்டோம் உத்தமனா கோமாளி வந்தேனையா.
உருவாட்டும் இந்த உலகம் போட்டும் உத்தமனா கோமாளி வந்தேன் ஐயா.
ஒரு மோட்டார வித்தரக்கி, ஒரு மோட்டார வித்தரக்கி நல்லா உச்சுடுப்பி வச்சுக்கிட்டு, நல்லா உச்சுடுப்பி வச்சுக்கிட்டு இந்த உலகத்தை சுத்தி பார்க்க, இந்த உலகத்தை சுத்தி பார்க்க தமிழ் வளர்த்து
வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா. பெரியோர்களே, முன்னிலையின் சித்தமாக வந்தோம் ஐயா.
ஆணை முகமே 60 அடி கம்பமே,
ஆணை முகமே அறுபதடி கம்பமே,
ஆணை முகமே 60 அடி கம்பமே.
ஆணை முகமே அறுபதடி கம்பமே.
காஞ்சிபுரத்திலே கரிவரத பெருமாளாம்,
காஞ்சிபுரத்திலே கருவிரத பெருமாளாம்,
ஐயா காஞ்சிபுரத்திலே கரிவரத பெருமாளாம்.
காஞ்சிபுரத்திலே கருவிரத பெருமாளாம்.
பரவத்தி சரக்கும் காலவச்சா சரக்கும்,
பாராவதி இறக்கும் காலவச்ச சரக்கும்,
ஐயா பாலாவதி சரக்கும் காலவச்சா சரக்கும்,
பாராவதி இறக்கும் காலவச்ச சரக்கும்.
பாலாவதி சரக்கும் காலவச்சா சரக்கும். வீடு புட்ட மைடெல்லாம் தின்ன மேல உறக்கம்.
தமிழ் வளர்த்தே பெரியோர்களே, உன்னைய சித்தமாக வந்தோம் ஐயா.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட், பேசாதீர்கள், அவதி சைலண்ட். நாடகத்துடைய பேரை சொல்ல போற கூச்சல் போடாது. Silence silent. பேர் அன்பு கொண்ட பெரியோர்களுக்கும் தர்மத்தில் சிறந்த தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிப சிங்கங்களுக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
ரோஜா ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
ரோஜா ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
கொட்டா ஓர நிக்காதீங்க, வெறும் கூச்சல் எதுவும் போடாதீங்க.
ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
காதுல முக்களை போட்டு கிட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க. ஓ ஐயோ,
ஆமா, காதல முக்கில போட்டு கிட்டி நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
காதுல முக்களை போட்டு கிட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க. கடைக்கார தொல்லை இருந்தா, கடைக்கார தொல்லை இருந்தா நீங்க கூட்டமாக பேசிடாதீங்க.
ரோஜா ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
ரோஜா ஏமாளி பண்ண பார்த்து சும்மா பல்ல காட்டி நிக்காதீங்க.
இங்க ஏமாளி பண்ண பார்த்து பள்ள காட்டி இழிக்காதீங்க.
ஏமாளி பண்ண பார்த்து சும்மா பல்ல காட்டி நிக்காதீங்க. கிட்ட கோமாளி என்ன பார்த்து, கிட்ட கோமாளி என்ன பார்த்து பெரும் கேள்வி எதுவும் கேட்டிடாதீங்க.
ரோஜா ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
ரோஜா நாடகத்துடைய பேரை சொல்ல போற கூச்சல் போடாதே. Silent silent. இன்று இரவு இம்மேடைகளை நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் சிவஞானவல்லி திருமணம் அழகு சீலன் மோட்சம். சிவஞானவல்லி திருமணம் அழகு சீலன் மோட்சம். சிவஞானவல்லி திருமணம் அழகு சீலன் மோட்சம்.
ஆராரிரோம் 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 ஆராரிரோம்.
சிவஞானவல்லி திருமணம் அழகு சீலன் மோட்சம் எனும் நாடகத்தை தங்கள் முன்பு நடத்தி காட்ட முன்வந்துள்ளோம். இதில் எந்தவித குற்றம் இருந்தாலும் தங்கள் வீட்டில் குழந்தைகள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னிப்பீர்களோ அவ்வாறு மன்னித்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வந்தவாசி மனமதுரம் பந்தயத்தில் ஓடுது நண்டு குதிரை. வந்தவாசி மனமதுரம்
நிற்குது பார் மல்லி மல்லி,
இந்த விற்கிறையா மல்லி மல்லி
அந்த மல்லி விற்கிற பொண்ணு பேரு லில்லி லில்லி.
மல்லி விற்கிற பண்ண பேரு லில்லி லில்லி.
லில்லி விற்கிற மல்லி வேணுமா இல்ல மல்லி விற்கிற லில்லி வேணுமா?
வந்தவாசி மனமதுரம் பந்தயத்தில் ஓடுது நண்டு குதிரை. வந்தவாசி மனமதுரம்
கடைகளை விற்கிறது பார் கலரி கலரி,
கடையில விக்கதையா கலரு கலரு.
அந்த கலர் விற்கிற பொண்ணு பேரு மலரு மலரு.
கடை விற்கிற பொண்ணு பேரு மலரு மலரு.
மலர் விற்கிற கலர் வேணுமா? இல்ல கலர் விற்கிற மலர் வேணுமா?
வந்தவாசி மனமதுரை பந்தயத்தில் ஓடுதையா நொண்டு குதிரை. வந்தவாசி மனமதுரை.
கடைகளை விற்கிது பார் போண்டா போண்டா. அந்த போண்டா விற்கிற பொண்ணு பேரு வேண்டாம் வேண்டாம்.
பொண்ணை விற்கிற பொண்ணு பேரு வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் விற்கிற போண்டா வேணுமா? இல்ல போண்டா விற்கிற வேண்டாம் வேணுமா?
வந்தவாசி மனமதுரை. சரணம் சொல்லி கூப்பிடுவோம் சபரிமலை வாசனை. சரணம் என்று அடைத்திடுவோம் வரம் கொடுக்கும் ஈசனை. அருளை தரும் ஆண்டவனை அன்பருக்கு மித்திரரை சிரம் தாழ்த்தி வணங்கிடுவோம் சபரிமலை வாசன் எங்களை எப்பனை. வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேசமைந்தனே. சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா. சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா. சபரிமலை செல்பவர்க்கு சஞ்சலங்கள் இல்லை, பயம் தனையே போக்கிடுவான் பந்தளத்தின் பிள்ளை. அபயமென்று சரணடைந்தால் அகன்றிடுமே தொல்லை, அபயமென்று சரணடைந்தால் அகன்றிடுமே தொல்லை. அவனியிலே அவனின்றி அணுவும் அசைவதில்லை. வீட்டை விட்டு கட்டும் கட்டி அருள்மலை புறப்படுவோம். கூட்டு சரணம் போட்டு எருமேலி பேட்டை துள்வோம். பேட்டை துள்ளி ஆடும் போது பேரின்பம் கொள்வோம். சாமி திந்தகத்தோம் ஐயப்ப திந்தகத்தோம், சாமி திந்தகத்தோம் ஐயப்ப திந்தகத்தோம். பேட்டை துள்ளி ஆடும் போது பேரின்பம் கொள்வோம். கோட்டை கவனவபர சாமி கொண்டாடி மகிழ்வோம். கோட்டை கவனவபர சாமி கொண்டாடி மகிழ்வோம். சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா. சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா. சீர்மேவும் சபரிமலை நாதன் அருள்நாடு. ஈரொன்பது படியேறி ஈசன் பதம் தேடும். பாரெல்லாம் பணிந்து நிற்கும் பரமனின் திருவீடும். பாரெல்லாம் பணிந்து நிற்கும் பரமனின் திருவீடும். நாராயணன் செல்வனையே நாவினிக்க பாடு. சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா. சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.